புண்படுத்தாதீர்கள். சுயநலத்திற்காக பிறர் நலத்தை கெடுக்காதீர்கள். நல்லவர்களது வாழ்க்கையை, அவரது மனதை புண்படுத்தாதீர்கள். சுய நலத்திற்காக பிறர் நலத்தை கெடுக்காதீர்கள். அது வாழ்க்கை எனும் பூஞ்சோலையிலே புயலாக வீசி வாழ்க்கை நாசமாகிவிடும். பிறர் தான தர்மம் செய்வதை நீங்கள் தடுக்காதீர்கள். உங்களால் செய்ய முடியவில்லை என்றாலும் பரவாயில்லை, பிறர் செய்வதை தடுக்காதீர்கள். தான தர்மங்கள் செய்வதை தடுத்தால் அந்த செயலுக்கு அளவில்லாத தண்டனை கிடைக்கும். பசித்தவனுக்கு உணவு கொடுங்கள், எப்போதும் மகிழ்ச்சியாய் இருப்பீர்கள். அந்த தானத்திலே சிறந்த தானம் அன்னதானம். அந்த அன்னத்தை தானமாக கொடுப்பதால், அவனது பசியை போக்குவதால், அவனது முகத்திலே எழக்கூடிய அந்த முக மலர்ச்சி, முக சந்தோஷம் உனது வாழ்க்கையை வளமானதாக ஆக்கும். ஆக பசித்தவருக்கு உடனே நீங்கள் உதவி செய்ய கற்றுக்கொள்ளுங்கள்.